செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் ஒன்றியம் கூடப்பாக்கம் ஊராட்சியின் ஒன்றிய ஆரம்ப பள்ளியின் ஆண்டுதோறும் நடைபெறும் ஆண்டு விழா இவ்வருடம் மார்ச் இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. பள்ளி மேலாண்மை குழு தலைவர் பி வனிதா தலைமையில் நடைபெற்ற விழாவில் அப்பள்ளியின் ஐந்தாம் வகுப்பு மாணவி காவியா வரவேற்புரை நிகழ்த்தினார். ஆசிரியர் பயிற்றுனர் ராஜபாரதி, ஒன்றிய குழு உறுப்பினர் ராஜேஸ்வரி, எஸ் எம் சி துணைத் தலைவர் மல்லிகா, வார்டு உறுப்பினர் பல்லவி சீனிவாசன், கந்தவேல் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். விழாவில் ஆசிரியர் சங்கங்களின் பொறுப்பாளர்கள் டி குமார், சு மோகன், கங்காதரன், பார்த்திபன், பூபாலன், முனுசாமி, கருணாகரன், ஆரோக்கியதாஸ் உட்பட பெற்றோர்கள், கிராம பொதுமக்கள், மகளிர் சுய உதவி குழுக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் டி ஸ்ரீதரன் தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியில் சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் என்ற வாசகத்துடன் மஞ்சள் பை வணிகர் சங்கங்களின் சார்பாக வழங்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகள், முதல் தலைமுறை கல்லூரி மாணவர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் கௌரவிக்கப்பட்டு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. மாணவர்களின் கலை நிகழ்ச்சியுடன் தொடங்கிய இவ்விழாவில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் சி மனோகரன் கரங்களால் பரிசுகள் வழங்கப்பட்டது. ஆசிரியர் உஷாஜி நன்றி உரையாற்றி இந்நிகழ்ச்சி இனிதே நிறைவுற்றது. A N T V news செய்திகளுக்காக செங்கல்பட்டிலிருந்து நமது செய்தியாளர் திரு கபீர்.